2 லட்சம் செலவழிக்கணும் ஒரு பாத்ரூம் செய்ய, இப்போ 2 லட்சம் செலவழிச்சா ரெண்டு பாத்ரூம் செய்யலும்.
sri lanka வில் செய்கிறேன்னு சொல்லி கூடத்தான் தர போகிறான் எங்களுக்கு விலையை. இம்போர்ட் பண்ணினேன்னு சொல்லி எங்களுக்கு குறையத்தான் தர போகிறான். இதுதான் வித்தியாசம். புதிய அரசாங்கம் ஒன்று வந்துக்குன்னு நினச்சி நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் ஊட்ட கட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ டேக்ஸ் எல்லாம் கூட போகணும்னு சொன்னால் நான் இப்போ 10,000 செலவழிக்கிறது 50,000 செலவழிக்கிற நிலைமை வைக்குது. இதெல்லாம் இந்த டேக்ஸ் எல்லாம் கூட்டினா ரொம்ப மக்களுக்கு சரியான கஷ்டம். வீடு கட்டணும் ரொம்ப பிரச்சனை ஆகிடும்.
இப்போ 800 ரூபாய்க்கு டைல்ஸ் இருக்கு.
இப்போ 800 டைல்ஸ் அது ரொம்ப சீப். இதே கணக்கு இருந்தால் நல்லா யாரும் இல்லாதவனும் வந்து எடுப்பான்.
குவாலிட்டி நல்லா என்ன இப்போ இம்பார்ட்டன்ட்.
குவாலிட்டி நல்லா, குவாலிட்டி நல்லா. இப்போ நாங்கள் வந்து எடுத்தோம். இப்போ எடுத்த கடையில் வந்து இந்த கடையில் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவன் இம்போர்ட் டைல் நல்லா சொல்லிட்டு தான் எடுக்கிறோம். விலையும் குறவு, பிரச்சனையும் ஒன்றும் இல்லை எங்களுக்கு. sri lanka சிரமிக் எடுக்க போனால் டபுள் ரெண்டு மூணு நாங்கள் இப்போ செலவழிக்கிறோம்.
இப்போ விலையெல்லாம் குறைஞ்சிருக்குது. இன்ஷால்லா இன்னும் கொஞ்சம் குறைஞ்சா நல்லம். ஏன்னா இப்போ விலை குறைஞ்சா தான் எங்களுக்கு எடுக்க. 4-5 வருஷம் நாங்கள் வீடு கட்டல. இப்போ தான் டைல்ஸ் வேலை செஞ்சு ஆரம்பிச்சிக்கிறோம். அப்போ சிமெந்தி விலை குறைஞ்சிக்குது. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மற்ற சாமானமும் குறைஞ்சா நல்லம். இம்போர்ட் டைல்ஸ் வரல, வந்தால் கொஞ்சம் நல்லம் எங்களுக்கு. விலை கூடுனா கஷ்டம் எங்களுக்கு. விலை கூடக்கூடாது, விலை குறைஞ்சாதான் நல்லம் எங்களுக்கு. ஏன்னா சிமெந்தியும் குறைஞ்சிக்குது, அதனால் குறைஞ்சா நல்லா. எங்களோட கொமட் செட்டெல்லாம் இப்போ இருக்குது. இம்போர்ட் கொமட் செட் குறவாகிக்கிறதுக்கு எங்களுக்கு குறைஞ்சாதான் நல்லம் எங்களுக்கு. ஒரு 4 வருஷமாக வெயிட் பண்ணி பார்த்து கொண்டிருக்கிறோம் டைல்ஸுக்கு தான்.
டேக்ஸ் வந்தால் ப்ரைஸஸ் கூடும். ப்ரைஸ் கூடினா கஸ்டமர்ஸும் எஃபெக்ட் ஆகும். கஸ்டமர்ஸ் எஃபெக்ட் ஆகுனா நாங்களும் எஃபெக்ட் ஆகும். அதால்.
என்ன மாதிரி விலையெல்லாம் போகுது?
இப்போ டைல் விலைகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கு. ஒரு காலத்தில் 2000 ரூபா போய் கொண்டு இருந்துச்சு. ஸோ இப்போ 800 ரூபாக்கும் டைலுக்கு நல்ல செலெக்ஷன் ஈக்கி. இப்போ இம்போர்ட் டைல்ஸ் நல்ல செலெக்ஷன் ஈக்கி, more than the local tiles. So இந்த விலையில கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டாக போகணும்னா எங்களுக்கும் பிளான் பண்ணி கொஞ்சம் எங்களோட ஃபியூச்சர் ஐ சொல்கிற டெவலப்மெண்ட்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் செஞ்சு கொள்ள இயலும். குறைஞ்சிக்கு சிமெண்ட் விலை. ஸோ அதை சுற்றி எங்களை மிச்சம் ப்ரொஜெக்ட்ஸ் which stalled இப்போ டெவலப் பண்ணி போயிலும். இந்த விலைவல்ல இருந்தால் எங்களுக்கு நல்ல ஸ்டெபிலிட்டி ஒன்று ஈக்கி, எங்களுக்கு எங்கள் ப்ராஜெக்ட்ஸ் வல்ல செய்யலும். டேக்ஸ் வல்ல இன்னும் கொஞ்சம் குறைச்சி எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு இது ஒன்று தந்தால், பெனிஃபிட் ஒன்று தந்தால் எக்கனாமிக்கும் நல்ல. டைல் இந்த விலைக்கு இருந்தால் நல்ல. ஆனால் இன்னும் வேற ஒன்றும் இது கான்ஸ்டண்ட்டாக ஐக்கணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
இப்போ மக்கள் விரும்புகிறாங்களா? இப்போ டைல் விலைங்க குறைஞ்சதுக்கு அப்புறம்?
ஓ, மிச்சம் நீங்களே பார்க்க ரோடுக்கு போனால் எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறேன்னு சொல்லி. ஸோ ஸ்டெபிலிட்டியாக இந்த விலை விலை குறைச்சி இந்த விலையில வச்சு போனால் எங்களுக்கு மிச்சம் வேலை வேலை செஞ்சு கொள்ளையிடும். ஒரு நாளைக்கு ஒரு வேலை, இன்னொரு நாளைக்கு இன்னொரு வேலை, எங்களுக்கு என்ன செய்ய சொல்லி தெரியாது. லாட்ஸ் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் இப்போ நடந்து கொண்டு போகுது. It's good.
அப்போ நீங்கள் மொதல் டைல் எல்லாம் எவ்வளோ எடுத்தீங்க? 2000 ரூபாயெல்லாம் டைல்.
ஒரு அட் அ டைம் ஷார்டேஜ் 2000 இல்லை 3000 ரூபாய்க்கும் டைல் போயிட்டு கொண்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு மிச்சமாக கஷ்டப்பட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஈக்கிற வேலை, not only இந்த வேலை, மிச்சம் செலெக்ஷன் இந்த இம்போர்ட் திறந்திக்கிற சொட்டு மிச்சம் செலெக்ஷன் ஈக்கி. நாங்கள் 3000 ரூபா கொடுத்து ஒரு கருப்பு டைலை தான் எடுப்போம். இப்போ 800 ரூபாய்க்கு எவ்வளோ வகை வகையாக டிஷ் இது ஈக்கி. ஸோ எல்லா வகையில் பெனிஃபிட் தான் அவருக்கு. As far as I know, ஒரு இம்போர்ட்டட் டைல் வர லீவ் பண்ணுற கண்ட்ரிக்கு அங்கே இம்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் பார்த்தானே வரும். அப்படி பால குவாலிட்டியாக வராது. டைல்ஸ் வந்து அதுதான் ப்ரைஸுக்கு ப்ரைஸ் டைல் வேறு ஆகும். அது சொல்கிறேன், அந்த இம்போர்ட்டட் டைல்ஸில் குவாலிட்டி குறையும் சொல்லி சொல்லல.
வெரைட்டிஸ் இருக்கு நான் இம்போர்ட்.
ஸோ மச் வெரைட்டிஸ் இருக்கு. அதுதான் சொல்றேன், கருப்பு டைல் 2000 ரூபா எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். இப்போ 800 ரூபாய்க்கு வேறு வேறு எவ்வளோ செலெக்ஷன் இருக்கு எங்களுக்கு எடுக்க.
இப்போ தான் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணீங்க இந்த பிஸ்னஸ்? இப்போ நீங்கள் ஆஸ் அ கன்ஸ்ட்ரக்டரா
ஆஸ் அ கன்ஸ்ட்ரக்டர் நான் சொல்கிறேன், இப்போ 4 இயர்ஸ் ஈக்குமா அந்த டைல் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து 4 இயர்ஸ்லேருந்து it's not only about the waiting தான், எவ்வளோ லாஸ் ஆகிக்கும் எங்களுக்கு. ஒரு கொட்டேஷனை 4 இயர்ஸ்க்கு முந்தி தந்த ஆட்களுக்கு அதே கொட்டேஷன் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணுமே. எங்களை பக்கத்தால் எவ்வளோ நஷ்டம் ஆகிக்கும் சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ 2000லேருந்து 800 வரக்குள்ள எவ்வளோ பெரிய வித்தியாசம் ஒன்று. நான் ஸோ இப்போ தான் எங்களுக்கு ஸோ ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபையாக. ஆனால் நாங்கள் ஒரே ஒன்று தான் கேட்குறோம், கான்ஸ்டண்ட்டாக வைங்க, மரத்தானம் கூட்டாதி, டேக்ஸ் கூடியா போட்டு எங்கள் விலை விலை கூட்டாதீங்க.
போகிற விதம் நல்லா நினைக்கிறீங்க?
Oh good. And also the thanks சிமெண்ட்டையும் கொஞ்சம் சொல்லிட்டு ரெண்டு ஹேண்ட் இன் ஹேண்ட் போகுது. இல்லை சிமெண்ட் விலை கூட்டி டைல் விலை குறைஞ்சா அதுவும் கஸ்டமர் எடுக்க மாட்டாங்களே.
Right, thank you.
Okay.
நிலமை இப்போ டேக்ஸ் ஒன்று கூட்ட போகிறேன்னு சொன்னாங்க இம்போர்ட் பண்ண ட்ரையல்ஸுக்கு, அது சம்மந்தமாக என்ன நினைக்கிறீங்க?
டேக்ஸ் கூட்டினா மறுபடி வியாபாரம் எல்லாம் வந்து இல்லாமல் போய்த்திரும், மிச்ச பேர் கஷ்டப்படுவாங்க, ரோடு கட்டுற வேலையெல்லாம் நின்றுடும். இப்போ இது முதல் வந்து டைல்ஸ் எல்லாம் 2500 3000 ரூபா போச்சு. அப்போல்லாம் வியாபாரமே இல்லை, மிச்சம் பேருக்கு வேலை இல்லை. என் கடையில் வேலை செய்கிறவங்களுக்கும் வேலையெல்லாம் போச்சு. வியாபாரம் இல்லாட்டி யாரும் ஆட்களும் எடுக்க மாட்டாங்களே, அப்படி வேலையெல்லாம் போச்சு. இப்போ வந்து இம்போர்ட் கொஞ்சம் கொடுத்த பிறகு தான் டைலெல்லாம் விலை குறைஞ்சி இப்போ ஆட்களும் வாராங்க, கொஞ்சம் வியாபாரமும் மீக்குது, மிச்சம் பேருக்கு வேலையும் கிடைச்சிக்குது. இப்போ வீடு கட்டுறவங்களும் இப்போ எல்லாம் இப்போ தான் செஞ்சு கொண்டு வாராங்க. அப்படி செஞ்சு கொண்டு வரப்போ இப்போ டெக்ஸை மறுபடி கூட்டி எல்லாம் செய்ய போகல மறுபடி பழைய நிலைமைக்கு தான் போக வேண்டியது வரும். வந்துட்டா ஒருத்தருக்குமே ஒன்றும் இல்லாமல் மிச்சம் பேர் இதால் தொழிலையும் இழந்தாங்க, எல்லாம் இழந்தாங்க. வெளிநாட்டிலேருந்து வருது நல்லா எல்லாம் பசஞ்சாக பெக் பண்ணி எல்லாம் செஞ்சு நல்லா நல்ல டைல்கள் வருது, விலை குறவு. அதே உள்நாட்டில் செஞ்சு வராங்க, பெக்கினும் சரியில்லை, சரியான இதுகளும் இல்லை, ஆனால் விலை கூட. அப்போ அப்படி இருக்க போகல நாட்டு மக்கள் வந்து முன்னேற மாட்டாங்க, இன்னும் பின்தங்கி கொண்டு தான் போவாங்க. எங்களோட அரசாங்கம் வந்து எங்களோட நாட்டு மக்களுக்கு செய்யாமல் யாருக்கும் செய்ய போகிறாங்க? எங்களோட இருக்கிற மக்களுக்கு தான் கட்டாயம் செய்யணும். அப்போ எங்களுக்கு ஒரு நாட்டு மக்களுக்கு இந்த அரசாங்கம் செய்யலாட்டி அப்போ யாருக்கு செய்ய போகிறீங்க? அதை சுற்றி ஜனாதிபதி கிட்ட நாங்கள் அன்பாக வேண்டிக் கொள்கிறோம், இந்த மக்களுக்கு கொஞ்சம் ஏழுமான மட்டும் விலை விலை குறைச்சி இது விலை குறைச்சி நல்லா செஞ்சு தர, டெக்ஸ் விலை குறைச்சி எங்களுக்கு கொஞ்சம் வீடு வேலை கெட்டிக்கணும். மிச்சம் பேர் கஷ்டப்படுறாங்க. இப்போ வெள்ளம்பட்டி அந்த ஏரியாவில் பார்த்தா மிச்சம் அடிக்கடி தண்ணி வருது, அவங்களுக்கு வீடு செஞ்சு கொள்ள இல்லாத முறை நிலைமையில் இருக்கிறாங்க. அப்படி ஆட்கள் இன்னும் கஷ்டப்பட்டுக்கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மழை காலத்தில் வந்து படுக்கை மேலாமல் இருக்கிறாங்க. அப்படி ஆட்கள் மிச்சம் கஷ்டப்படுறாங்க. அதை சுற்றி இந்த டெக்ஸ் வேலையெல்லாம் இல்லாமல் ஆட்களுக்கு ஏழுமான மட்டும் குறைச்சி குறைச்சி கொடுத்தா மிச்சம் அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை முன்னேறதுக்கு நல்ல ஒரு சிறந்த வழியாக இருக்கும்.
இப்போ போகிற கணக்குங்க நல்ல விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்களா? இதுக்கு டேக்ஸ்
இப்போ போகிற கணக்கு இப்போ நல்ல இப்போ மக்கள் வந்து நல்லா வந்து செய்யக்கூடிய ஒரு கணக்கு தான் போகுது. சிமெண்ட்டும் கொஞ்சம் விலை கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிக்குது. அதை சுற்றி இப்போ கொஞ்சம் ஷேப்பாக போகுது.
ஆனால் இதே மொதல் இருந்தது தான் வந்து சரியான கூட இருந்துச்சு. இப்போ டெக்ஸ் கூடினா மறுபடியும் அதே பழைய நிலமா வரும். பழைய நிலம் வந்தால் எல்லாத்துக்கும் கஷ்டம்தான். ஏன்னா இது வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் பாதிக்கப்பட்டது இல்லை, மிச்சம் ஒரு பெரிய கவர்மெண்டே பாதிக்கப்படுது.
இல்லை, அதே மாதிரி இப்போ நீங்கள் எந்த டைல் நல்லன்னு நினைக்கிறீங்க? இம்போர்ட் டைலில் குவாலிட்டி நல்லன்னு நினைக்கிறீங்களா இல்லை?
இம்போர்ட் டைல் குவாலிட்டி நல்லா, அவங்களோட பெக்கினும் நல்லா, எல்லாம் சகலமும் அவங்களோட நல்லா, எல்லாம் பசங்க அவங்க செஞ்சு அனுப்புகிறாங்க. விலையும் குறவு. உள்நாட்டில் அதுவும் இல்லை, அந்த சர்வீஸும் இல்லை, ஆனால் விலையும் கூட. அப்போ அவங்க அவ்வளோ இது பண்ணி அனுப்புகிறவங்களுக்கு விலை குறைய கொடுக்கணும்னா ஏன் உள்நாட்டில் அப்படி கொடுக்கலாம்? அதுக்கு அரசாங்கம் தான் ஒரு தீர்வு காணும். அரசாங்கத்தால் மட்டும்தான் அது செய்ய மேலும், எல்லாத்தாலையும் அது இயலும். அது கட்டாயம் ஜனாதிபதி இதுக்கு ஒரு தீர்வு காணும்னு நாங்கள் அன்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
ரைட், thank you. மாதிரி இப்போ
பிஸ்னஸ் இப்படி தான் முதக்கை விட இப்போ கொஞ்சம் ஓகே. இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த பிஸ்னஸ் இப்போ கொஞ்சம் நடக்குது. கொஞ்சம் விலை குறைஞ்சு கொண்டு வரது சுட்டி கொஞ்சம் ஆட்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க உடுவல் கெட்டுறதுக்கு. விலை குறைஞ்சா நல்ல, ஏண்டா கூடினா கஷ்டம். இந்த ரெண்டரை வருஷமாக ஆட்கள் மிச்சம் கஷ்டப்பட்டு வியாபாரமே இல்லை, சாமம் மீக்கல்ல, விலை கூடிச்சு, அதில் ஆட்கள் மிச்சம் பாதிச்சாங்க. இப்போ தான் ஒரு அளவுக்கு ஆட்கள் கஸ்டமர் வாராங்க, வந்து கொஞ்சம் வியாபாரம் இப்போ தான் நடக்குது. சாமம் கொஞ்சம் குறைஞ்சா நல்ல.
டேக்ஸ் வந்துச்சுன்னா என்ன?
இல்லை, ஆல்ரெடி ஏற்கனவே எல்லாம் கூடி தான் ஈக்கி ஆட்கள் இன்னும் மிச்சம் கஷ்டப்படுறாங்க. குறைஞ்சா தான் நல்ல. ஏண்டா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை, ஊடு கெட்டுறே ஒரு ஆசை தானே, எல்லாம் கனவு தான். இதில் கூடினா கஷ்டமாகும், குறைஞ்சா தான் நல்ல. எங்களுக்கும் வியாபாரம் நடக்கும், மக்களுக்கும் லேசாகிக்கும். கூடினா வந்து ஏற்கனவே 500 ரூபா 600 டைல் தான் இப்போ 900 ரூபாய்க்கு போகுது. இப்போ ஓகே, இருந்தை விட கொஞ்சம் பரவாயில்ல. டேக்ஸ் கூடினா வந்து கஷ்டமாக போயிட்டுரும், ஈக்கிற வியாபாரமும் இல்லாமல் போயிட்டுரும். ஏண்டா இந்த வியாபாரம் இல்லை, இப்போ கொஞ்சம் சூடு பிடிக்குது, இப்போ தான் கொஞ்சம் வியாபாரம் நடக்குது. அப்போ இதில் டெக்ஸை கூட்டினா வந்து எல்லாமே கூட்டிடுமே. ஒட்டோவை வந்து டெக்ஸ் கூட்டினா எல்லாம் கூடிடும். கூடினா வியாபாரம் மறுபடியும் குறைஞ்சிரும். குறைஞ்சா எங்களுக்கு கஷ்டம், இனி வியாபாரம் பண்ண கஷ்டம். வியாபாரம் நடந்தால் தான் இன்னைக்கு எங்களுக்கு கூலி கட்டணும், ஸ்டாஃப் மகளுக்கு சேலரி கொடுக்கணும். வியாபாரம் இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம்.
அரசாங்கத்துக்கிட்ட என்ன குறிக்கோள் நீங்கள் கேட்டுக்கிறீங்க?
இல்லை, இப்படி தான் டெக்ஸை வந்து கூட்டாமே தான் நல்ல. ஆல்ரெடி எல்லாமே விலை கூடி தான் ஏக்கி, இன்னமும் கூட்டினா இன்னும் கஷ்டமாயிடும், இருந்த வியாபாரமும் இல்லாமல் போயிட்டுரும். அதை சுட்டி டெக்ஸை நான் சொல்கிறேன், டெக்ஸை கூட்டாமல் ஏழு மட்டும் இப்படியே இருந்தால் ஒரு அளவு சரி எங்களுக்கு வியாபாரம் பண்ணி கொண்டு போயிடும்.
மொதல் டேக்ஸ், மொதல் டைல்ஸ் எவ்வளோ போச்சு, இப்போ எவ்வளோ போகுது இப்போ?
இப்படி தான் வந்து சாதாரணமாக டைல் வந்து 500 ரூபா 600 ரூபா தான் போச்சு வந்து டைல் வந்து. அப்புறம் வந்து அந்த நாட்டில் எக்கனாமிக் பிரச்சனை வரும், 3000 4000 மட்டும் போச்சு. இப்போ ஒரு அடி ஒரு 1000 ரூபா 350 1000 ரூபா போகிறது இப்போ ஓகே. இதுக்கு மிச்சம் கூடினா கஷ்டமாயிடும். குறைஞ்சா நல்ல, குறைஞ்சா தானே நல்லம் வந்து எல்லாத்துக்கும் நல்ல.
அதே போல் இப்போ என்ன மக்கள் எதை விரும்புகிறாங்க உங்ககிட்ட வந்து கூடிய?
இல்லை, இப்படி தான் மெயின் மக்கள் வந்து டிசைன் தான் விரும்புவாங்க. இம்போர்ட் இந்தியாவில் தான் கூடுதலாக டைல் வாரு, இந்தியாலையும் சைனாலையும் வருது. அலப்பிக்குது. அலப்பிச்சா எங்களுக்கு டெக்ஸ் கூட போகல. இப்போ 900 ரூபா 350 ரூபா டைல் இப்போ 1300 1400 ஆயிரும். ஆவினா மறுப்பினன் ஆட்கள் எடுக்க மாட்டாங்க. இனி குறைஞ்சாதான் வியாபாரம் நடக்கும். கூட்டினா கஷ்டம் தானே வந்து. இப்படி ஈக்கிற இதை இந்த அளவுக்கு ஓகே. நாங்கள் கவர்மெண்ட்டை குத்தம் சொல்ல மாட்டோம். இது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஆட்கள் சைட்லையும் பார்க்கணும். டேக்ஸ் கூட்டினா கஷ்டம்.
ஓகே.
நாடு மறுபடியும் பின்னுங்க போயிட்டு.
விலையெல்லாம் கூடி இருந்துச்சு. இப்போ இருக்க கணக்குக்கு பிஸ்னஸ் இருக்கிறதா?
இப்போ முதல் விட கம்பேர் பண்ணவங்க இப்போ இருக்குது. கஸ்டமர்ஸுக்கும் அது ஒரு அட்வான்டேஜ், எங்களுக்கும் ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா எங்களுக்கு கூட சேல்ஸ் நடக்குது. கஸ்டமர்ஸ் இப்போ முந்தி 2 லட்சம் செலவழிக்கணும் ஒரு பாத்ரூம் செய்ய, இப்போ 2 லட்சம் செலவழிச்சா 2 பாத்ரூம் செய்யணும். இம்போர்ட்டட் வந்து செலெக்ஷன்ஸ் கூட, குவாலிட்டியும் கூட. செலெக்ஷன் இம்போர்ட்டர்ஸ் கிட்ட ஒரு 30 to 40 designs இருக்குது. வெரைட்டிஸ் கூட, செலெக்ஷன்ஸ் கூட. இப்போ நாங்கள் அவ்வளோ 40 டிசைன்ஸ் இம்போர்ட்டட்ல இருந்தும் சில கஸ்டமர்ஸுக்கு அந்த டிசைன்ஸ் போதாது. இப்போ இன்னும் லேட்டஸ்ட் நியூ அரைவல்ஸ் வருது. மற்றது வந்து இம்போர்ட்டட்ல குவாலிட்டியும் சரியான கூட. எக்ஸாம்பிள் க்ளொஸ்ஸை பார்த்தாலும் உங்களுக்கு குவாலிட்டி கூட, மெட்டீரியல் பார்த்தாலும் குவாலிட்டி கூட. இப்போ இம்போர்ட்டட்னா எங்களுக்கு ஃபுல் பாடி இருக்குது, அப்போ காவிங் சீரீஸ் இருக்குது, ஸ்பார்க்கிள் ரேஞ்ச் இருக்குது, சுகர் சீரீஸ்னு ஒரு ரேஞ்ச் இருக்குது. அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
அதே மாதிரி இப்போ இந்த டேக்ஸ் ஒன்று அடிக்க போகிறாங்கன்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த டேக்ஸ் நடந்தால் என்ன நடக்கும் உங்களோட பிஸ்னஸ்க்கு?
டேக்ஸ் வந்தால் ப்ரைஸஸ் கூடும். ப்ரைஸ் கூடினா கஸ்டமர்ஸும் எஃபெக்ட் ஆகுவாங்க. கஸ்டமர்ஸ் எஃபெக்ட் ஆகுனா நாங்களும் எஃபெக்ட் ஆகும். அதால்
இதுக்கு நாங்கள் பார்த்தோம் 2500 மட்டும் டைல்ஸ் போச்சு. இப்போ எவ்வளோ மாதிரி போகுது, என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ரஃப்லி 850 to 1200, 1300 range மட்டும் இருக்குது. நல்ல குவாலிட்டி டைல்ஸ்.
இப்போ டேக்ஸ் அடித்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
டேக்ஸ் அடித்தா ப்ரைஸ் கூடும், அதுதான் ஆகும். மற்றது எங்களுக்கு சேலும் ட்ராப் ஆகும். சேல் ட்ராப் ஆகுனா எல்லாமே மிச்சம் செயினே ட்ராப் ஆகுற மாதிரி ஒரு பிரேக் ஆகும்.
அரசாங்கத்துக்கிட்ட என்ன வேண்டுகோள் வேண்டுகிறீங்க?
அரசாங்கத்துக்கிட்ட இப்போ போகிறே நல்ல ஏழும்டா இன்னும் ப்ரைஸஸ் குறைச்சி ஏழை மக்களுக்கு ஏழுமானமாய் வீடு ஒன்று செய்கிறதுக்கு எல்லாம் ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்.
போகிற விதம் நல்லா நினைக்கிறீங்களா?
போகிற நல்ல மிச்சம் நல்லா.
டேக்ஸ் இல்லாமல் இப்படியே போனால் சரியா?
டாக்ஸி இல்லாமல் இப்படி போனால் நல்லா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு போயிட்டு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆனது கூட வேணால் அது பார்ப்போம். இப்போதைக்கு நல்லா போகுது.
ஓகே.